எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
இந்த ஜனாதிபதி வேட்பாளர்களை நோக்கி நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்ற விடயம், குறிப்பாக வெற்றி வாய்ப்புள்ள பிரதான வேட்பாளர்கள் மூன்று பேரை நோக்கி நாங்கள் வலியுறுத்தி வருகின்ற விடயம், இந்த ஒற்றை ஆட்சியை நீக்கி ஒரு தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலே ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வர வேண்டும். அந்த அவ்வாறான ஒரு உத்தரவாதத்தை அவர்கள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் ஊடாக வெளிப்படுத்தும் பட்சத்திலே வந்து நாங்கள் அவர்களுக்கு ஆதரவு வழங்குவது பற்றி சிந்திக்க முடியும். அவர்களுடைய புறக்கணிப்பு நிலைப்பாட்டை மீள் பரிசீலனை செய்ய முடியும் என்பதனை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். பொது வேட்பாளர் என்ற ஒருவரை நிறுத்தி இருக்கிறார்கள். இந்த தரப்பினரிடமும் வந்து நாங்கள் மிகவும் வினயமாக வேண்டிக் கொள்கிறோம். மக்கள் கட்டமைப்பு என்ற ஒன்றை உருவாக்கி இருக்கிற சிவில் சமூகத்தினரிடமும் அதற்குள் இல்லாத தமிழரசு கட்சி சார்ந்தவர்களிடமும் நாங்கள் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம். தமிழர்களுக்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுக்கின்ற ஒரு தேர்தலாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் பொதுவாகவே மக்கள் மத்தியிலே இந்த தேர்தலில் ஆர்வம் குறைந்திருக்கின்ற ஒரு நிலையில் பெரும்பான்மை அறுதி பெரும்பான்மை வாக்குகளை பெறுவதற்கான வேட்பாளர்கள் எவரும் இல்லை. பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்ற அரியநேத்திரன் அவர்கள், நீங்கள் ஒரு மிக தவறான ஒரு முடிவை எடுத்திருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் உங்களுடைய முடிவுகள் என்பது இன்று எங்களுடைய இனம் இல்லாமல் அழிந்து போகக்கூடிய ஒரு கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. ஆகவே தயவு செய்து நீங்கள் உங்களுடைய நிலைப்பாட்டை மீளாய்வு செய்யுங்கள், நிலைப்பாட்டை கைவிடுங்கள். பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டில் இருந்த அரியநேத்திரன் அவர்கள் வந்து விலக வேண்டும்.